வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளி பிரச்சனைக்கு ஒரு சூப்பரான கசாயம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆஸ்மா, வீசிங், சளி தொந்தரவு, நுரையீரல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கசாயத்தை வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகும். சளி தொந்தரவு இருக்கும்போது காலையிலே நைட்டுக்கும் இந்த மாதிரி கசாயம் செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல பலன் கொடுக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான கசாயம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி லேசாக சூடாக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகு வந்து தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் போல் சுக்குத்தூள். இது வந்து ரெடிமேட் கடைகள்லேயே கிடைக்கும், அதாவது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கும், ஈஸியாக வாங்கிக்கலாம். அதே போல் ஒரு கால் டீஸ்பூன், எல்லாமே ஒரே அளவாகவே எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் திப்பிலி, இதுவும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வந்து கிடைக்கும், இல்லைன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ அதே ஸ்பூனில் அதே அளவு சித்திரத்தை சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சித்திரத்தை. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பை சிம்மில் விட்டுட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு வற்ற விடணும். இந்த மாதிரி வற்ற விட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் பனங்கற்கண்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து ரெகுலராக, அதாவது ஒரு மூணு நாள் மட்டும், காலையில் நைட்டு படுக்க போயில ரெண்டு வேளை மட்டும் ஒரு மூணு நாளைக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சளி வந்து தொண்டையில் இருக்கிற சளி, நெஞ்சு சளி எல்லாமே வந்து போயிடும், இருமல்லாம் வராது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கசாயம் சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதா இருந்தால் முப்பது எம்எல் அளவுக்கு மட்டும் இது கொடுங்க. பெரியவங்க வந்து தாராளமாக ஒரு ஐம்பது எம்எல்லேருந்து நூறு எம்எல் வரைக்கும் குடிக்கலாம். இப்போ இது வந்து கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வத்திருச்சு. நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ நமக்கு அருமையான கசாயம் ரெடி ஆயிடுச்சு. இதில் உள்ள பொருட்கள் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். அதை வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சளி பிரச்சனை இருக்கும்போது இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா சளி பிரச்சனை வரவே வராது. ஆஸ்மா, வீசிங் இருக்கிறவங்க கூட இதை வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது ஒரு மூணு நாள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃபாக இருக்கும். மூக்கில் இருந்து தண்ணி ஒழுகுறது இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஒரு டம்ளர் குடிக்கையிலேயே அடுத்த நாளே உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். சளி பிரச்சனை இருக்காது. தொண்டை வீக்கம், தொண்டை வலி இந்த மாதிரி இருக்கும் இருக்கிறவங்க கூட இதை தாராளமாக எடுத்துக்கலாம். எல்லாருமே இதை வந்து குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நுரையீரலையும் பலப்படுத்தும். சுக்குத்தூள்லாம் சேர்த்துக்கனால நுரையீரல் வந்து நல்லா பலப்படுத்தி கொடுக்கும். ஸோ மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருக்கோம், நல்லா இம்யூனிட்டி பவர் வந்து கொடுக்கும், எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். கிருமி தொற்று இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து அதை தடுக்கும் மஞ்சத்தூள். ஸோ எல்லாமே ஆரோக்கியமான ஒரு கசாயம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.